faira update செய்திகள். நில வகைப்பாடு மாற்ற விண்ணப்பம் ஆன்லைனில் தாக்கல் செய்யலாம். செய்தியை விரிவாக காண்போம். நில வகைப்பாடு மாற்றம் தொடர்பான விண்ணப்பங்களை ஆன்லைன் முறையில் தாக்கல் செய்யலாம் என cmda அறிவித்துள்ளது. சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமமான CMDAவில் கட்டுமான திட்ட அனுமதி வழங்கும் பணிகள் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் ஆன்லைன் முறைக்கு மாற்றப்பட்டன. இதில் பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் தீர்க்கப்பட்டு மாற்றங்கள் செய்யப்பட்டன. இந்நிலையில் ஒற்றை சாளர முறைக்கான இணையதளம் உருவாக்கப்பட்டு கட்டுமான திட்ட அனுமதி பணிகள் அதற்கு மாற்றப்பட்டன. இதன் பின் மனைப்பிரிவு திட்ட அனுமதி பணிகளும் ஆன்லைன் முறைக்கு மாற்றப்பட்டன. இருப்பினும் நில வகைப்பாடு மாற்றத்திற்கான விண்ணப்பங்கள் பெறுதல், ஆய்வு செய்தல் உள்ளிட்ட பணிகள் ஒற்றை சாளர முறை இணையதளத்திற்கு மாறாமல் இருந்தன. இப்புதிய இணையதளத்தில் நில வகைப்பாடு மாற்ற பணிகள் சோதனை முறையில் மேற்கொள்ளப்பட்டதில் வெற்றி கிடைத்துள்ளது. இதையடுத்து நில வகைப்பாடு மாற்ற பணிகள் ஒற்றை சாளர முறை இணையதளத்துக்கு மாற்றப்பட்டுள்ளன. இவ்வசதியை பயன்படுத்த பொதுமக்கள், கட்டுமான துறையினர் ஆன்லைன் ppacmda.tn.gov.in என்ற இணையதளத்தை பயன்படுத்தலாம் என cmda அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.